TNTET புதிய தேர்வர்களுக்கு புதிய பாடத்திட்டம் வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லைங்களா? அதில் என்ன புதிய பாடத்திட்டத்தில் என்ன சிலபஸ், எதில் மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோ. என்ன மாற்றம் செஞ்சுருக்காங்க, என்ன படிக்கிறது அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதிதாக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. பக்கத்திலே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். யாரும் இந்த தகவலை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த சிலபஸ், இந்த எந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு உண்டான எங்கே புக்கு கிடைக்கும், அதாவது எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்கிறேன். இதில் என்னென்னா சைக்காலஜியில் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி தமிழில் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அதை படிக்க வேணும், சரிங்களா? இலக்கணம் தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை அதாவது முந்தெல்லாம் பார்த்திங்கன்னா பாடத்தில் நூல், நூலாசிரியர் எல்லாமே டோட்டலாக தமிழில் படிக்க வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இலக்கணம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க தமிழில். அப்புறம் மொழித்திறன் பயிற்சி இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறத மட்டும் தேர்ந்தெடுத்து தமிழில் படிச்சுங்க. முன்ன அதாவது பழைய பாடத்திட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும், மொத்தமாக படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ தமிழில் பார்த்திங்கன்னா இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் விஷயம். அடுத்தது என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சைக்காலஜியில் குறிப்பாக சைக்காலஜி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை என்ன படிக்கணும் அப்படின்னா சைல்டு டெவலப்மெண்ட்டு, இதுதான் முக்கியமானது. கற்கும் குழந்தை அப்படின்னு சொல்லி பேப்பர் 1க்கு, அதாவது டிடிஎட்டில் கற்கும் குழந்தை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதை தான் வந்து இதில் வந்து சிலபஸாக கொடுத்துருக்குறாங்க பேப்பர் 2க்கு, சரிங்களா? பேப்பர் 2க்கு டிடிஎட்டில் ஒரு புக் இருக்குது, சைல்டு டெவலப்மெண்ட்டுன்ட்டு, கற்கும் குழந்தை அப்படின்ட்டு. அதை தான் நீங்கள் வந்து படிக்கணும். இந்த எரிக்சன் தியரி, பியாஜே, கோல்பெர்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடியது எல்லாமே பேப்பர் 1ல் அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் பிஎட்டில் பாவ்லோ எல்லாம் பேப்பர் 1ல் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிஎட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்குற சைக்காலஜி புக்கை படித்தா போதும். முக்கியமாக பேப்பர் 1க்கு டிடிஎட்டில், அதாவது டிடிஎட்டில் கொடுத்த கற்கும் குழந்தை அதை படிக்கிறது தான் இதை வந்து சைக்காலஜியில் கொடுத்துருக்காங்க பேப்பர் 2க்கு, சரிங்களா?
இதுதான் முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. இதில் மாற்றம் செஞ்சுருக்கக்கூடிய விஷயம் இதுதான். சரிங்களா? இந்த தகவல் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் தேடி போய் அந்த புக்கு வாங்கி படிக்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். அதே ஒரு விஷயம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். மீண்டும் TET pass பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். அது வயது வரம்பே கிடையாது. இதை உறுதியாக பணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதையே நம்பிகிட்டு இருக்க வேண்டாம். அந்த ஒரு விழிப்புணர்வை நான் வந்து சொல்லிக்கிறேன். இது ஒரு தகுதி தேர்வு தான். இதை வச்சு நம்ம பணி நியமனம் கேட்க முடியாது. சரிங்களா? அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிற விஷயம், புதிய பாடத்திட்டத்தில் பேப்பர் 2க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லிட்டோம். சைக்காலஜியும் தமிழும் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதுலேயும் சைல்டு டெவலப்மெண்ட்டு பேப்பர் அதாவது டிடிஎட்டில் இருக்கக்கூடிய கற்கும் குழந்தை, அதை தான் முக்கியமாக வந்து கொடுத்துருக்காங்க சைக்காலஜியில். சரிங்களா? நீங்கள் அதை படிக்கிறது நல்லது. நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க சைல்டு டெவலப்மெண்ட்டுன்ட்டு, அதை படிச்சிங்க. அதே மாதிரி 6 to 11, 1 to 5 இந்த ஏஜில் இருக்கக்கூடியதை அவங்களுக்கு உண்டான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த குழந்தை வளர்ச்சி, அந்த 6 to 11 எப்படி, அதெல்லாம் டிடிஎட் புக்கு தான், அதிலே தெளிவாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு உண்டான தகவல். நன்றி நண்பர்களே.